இப்போ நாளைக்கு நாளைக்கெல்லாம் சாப்பாடு இல்லை.
இப்போ குசுனியை பார்த்தீங்கன்னா குசுனி இந்த எல்லாமே இருக்கு. சமைக்கல என்ன செய்வோம்?
அவரான் பண்ணிட்டவர் சாவச்சேரி Archchuna அவருக்கு எங்கட
டாக்டர் archchuna. பாருங்க, ஆடெல்லாம் தண்ணி நடந்து போகுது பாருங்க. அதுக்கால
வேண்டவர்னு இந்த பக்கம் திரும்பி பார்க்கறதும் இல்லை, வாரதும் இல்லை.
இல்லை
இல்லை, புதைக்காது. இது
இனிமே தண்ணி வார்த்தை முழங்கால் வரையும் தண்ணி இருக்கு. கடவுளே, இந்த பாதம் மறையிற அளவுக்கு இதுக்கு வீட்டுக்குள்ளே. தங்கச்சி நீங்க ஓகே ஓகே.
இது தனியாக எடுத்து வெளிநாட்டு வராங்க.
ஆனா இந்த இடத்துல வந்து இன்னுமே தண்ணி வடியல. வணக்கம் எல்லாருக்கும். நாங்க இப்ப எங்க நிற்க யாழ்ப்பாணத்துல சாவச்சேரியில வாகரவத்தியில பெரிய பொக்கனை வீதி என்ற இடத்துல இருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், 2 நாளைக்கு முன்னால சீரட்ட காலநிலையால எல்லா இடமும் யாழ்ப்பாணம் ஃபுல்லாவே நிறைய இடத்துல வெள்ளம் ஏற்பட பார்த்திருப்பீங்க. பாத்தீங்கன்னா இப்ப இந்திய நிலைமை பாத்தீங்கன்னா யாழ்ப்பாணத்துல எல்லா இடமே தண்ணி வடிஞ்சிட்டு, நீங்க உதாரணமா நல்ல பார்த்திருப்பீங்க, தண்ணி வடிஞ்சு இடம் மூடிட்டு. ஆனா இந்த இடத்துல வந்து இன்னுமே தண்ணி வடியல. இப்ப இந்த இடத்த பாத்தீங்கன்னா, இந்த இடத்த உங்களுக்கு போய் காட்டுறேன் பாருங்க. இந்த இடத்த இன்னமும் வந்து முழங்காலுக்கு மேல வரையுமே தண்ணி இருக்குது. பாத்தீங்கன்னா வைத்தியர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பாராளுமன்றத்துக்கு போயிட்டு பதவி ஏற்ற பிறகு, அதாவது எம்பி ஆன பிறகு முதல் முறையா இங்க வாரார். இங்க வந்து இந்த மக்களை சந்திக்க போறார். அவர்களுக்கெல்லாம் உதவி செய்யற வாக்குறுதி அளிச்சிருக்கிறார். வாங்கோ என்ன கண்டு காணொலி முழுமையா பார்க்கலாம். வாங்கோ காணொலிக்குள்ள போகலாம். பாருங்க, இதுதான் வாகரவத்தைக்கு போற வீதி. பாருங்க, தார் ரோடு தான். ஆனால் எப்படி இருக்கிறாங்க வெள்ளம் ஃபுல்லா ரெண்டு பக்கமே வந்து வெள்ளம் மூடி பாருங்க தார் ரோடு எப்படி இருக்குன்னு சொல்லி.
ம் ஓ, செம்ம தண்ணி இங்கே பாருங்க, ஊரே ஃபுல்லாக தண்ணி. ஆனால் டாக்டர் வந்து சரியான இடம் தான் செலக்ட் பண்ணிக்கிறாரா. உண்மையாகவே ஏகப்பட்ட பாதிப்பு உள்ள இடங்களை பார்த்து செலக்ட் பண்ணி உண்மையாகவே இது. ஆ என்னது? இல்லை இல்லை, புதைக்காது. இது இந்த ரோடு தானே, தார் ரோடு தானே. நேரம் போகும், நேரம் போகும். ஓ, நான் போயிருக்காங்க.
பாத்தீங்கன்னா யாழ்ப்பாணத்துல கூட எல்லா இடமே தண்ணி வத்தி எல்லாம் தான் போயிருக்கு பாருங்க. இங்க வாங்க, என்ன வெள்ளம் ஒரு இடமே குறையல. இங்கே உள்ள வீடுல பாருங்க பிடிக்கும்னு சொல்லி. இங்கே பாருங்க, வீடுல எல்லாமே பாருங்க. இப்ப இங்கே வந்து டாக்டர் உதவி செஞ்சு கொண்டிருக்கிறார். உங்களுக்கு வர்ற ரோட்டை காட்டிப்பான் பாருங்க பிடிக்கும்னு சொல்லி. இங்கே இன்னுமே தண்ணி வச்சு பாருங்க பிடிக்கும்னு சொல்லி. எனக்கு உண்மையிலேயே யாழ்ப்பாணத்துக்கு எனக்கு இப்போ தெரியும், யாழ்ப்பாணத்துல அதாவது சாவச்சேரியில இப்படி ஒரு இடம் இருக்குன்ட்டு, வாகரவத்தி இடம் வந்து இப்படி இருக்குன்னு சொல்லி இப்போ எனக்கு தெரியும்.
வீடெல்லாம் தனியா
டாக்டர் வந்துட்டாங்க, எல்லாத்தையும் தான் மாதிரி வரேன். டாக்டர் வந்து வராங்க, அங்கே எந்த மாதிரி வராங்க?
இங்க வேற இல்லை.
அண்ணா என்ன வேலை செய்றீங்க?
வீடு வேற.
இந்த இதில் வந்து எத்தனை குடும்பங்கள் இருக்கும்?
அது எங்களுக்கு தெரியாது. நாங்கள் யாழ்ப்பாணம் இருக்கிறோம். இங்க வந்து கல்யாணம் கட்டி அவனுக்கு பள்ளக்காடு வேற.
ஆ ஆ ஆ ரைட் ரைட் ரைட். பார்த்தீங்கன்னா இங்கே போக போக நல்ல ஆழம் கூடிக்கொண்டே போகுது.
பாருங்க தண்ணி போகுது.
ம் ம்
நீங்கள் எல்லாருக்கும் ஒன்றும் இல்லை. நீங்கள் வீட்டுகளை பார்த்து கொடுக்கலாம், உதவி செய்யலாம்.
அதான் அதான். ம்
உண்மையாகவே இப்படியான இதால உதவி செய்யணும்.
நீங்கள் பாருங்க, பார்த்துட்டு நாங்கள் எங்களுக்கு தண்ணி இல்லாட்டி கேட்க மாட்டோம், ஒன்றும் தேவையில்லை எங்களுக்கு.
ம் ம் ம்
படுக்கிறவங்க இங்கே எல்லாம் இங்கே.
இதான் அவ்வளோ நாடு. ரைட்டு. அது நல்லா இந்த வீட்டை பார்க்க போகிறோம். இங்கே அம்மா இங்கே போக போக முழங்கால் வரையும் தண்ணி இருக்கு.
முழங்கால் தண்ணி வருமா நினைக்கிறேன்.
பிடிப்பீங்களா? நான் போகிற
வீட்டுக்கு வந்து
உங்களோட தொழில் கூலி தொழில்னா என்ன தொழில் செய்கிற நீ?
ரோட்டு வேலை இப்போ ஒரு 2000 2500 சம்பளம் தருவாங்க.
டெய்லி சுவரா வேலை இருக்கா?
நடுக்காம பேர் அதுங்களை.
ஆஹா.
வாங்க வாங்க.
முழங்கால் இங்கே காட்டுங்க எனக்கு.
இங்க பாருங்க, jaffnabala படுற பாட பாருங்க.
இங்கே பாருங்க, இங்கே வந்து இங்கே பாருங்க, யாழ்ப்பாணத்தில் தண்ணி வடிஞ்சு ஓடிட்டு. ஆனால் இப்போ அங்கே இங்கே வந்து இல்லாமல் இன்னும் இங்கே முழங்கால் வரையும் இருக்குது. இந்த இடம் வந்து என்ன இடம் சரியா? பெரிய பொக்கணை, பெரிய பொக்கணைன்னு சொல்கிற இடம்.
இது பெரிய ஓக்கணும்.
பாருங்க, சாவச்சேரியில் பெரிய பொக்கணைன்னு சொல்கிற இடம். இன்னுமே தண்ணி வார்த்தை இங்கே முழங்கால் வரையும் தண்ணி இருக்கு.
இதான்
கிட்டத்தட்ட இங்க பாருங்க, முழங்கால் அளவுக்கு வந்துட்டப்பா. முழங்கால் அளவுக்கு தண்ணி.
காட்டுங்க அப்படி பாருங்க.
என்ன நிலைமைன்னு பாருங்க.
எப்படி எங்களுக்கு ஒன்றும் தேவையில்லை. மண் பறிஞ்சு உதவி செய்றீங்கல்ல.
நாங்கள் வெளியே போடுறோம்.
எங்களுக்கு இல்லாங்களா மண் இந்த சாப்பாடு ஒன்று ரெண்டு தாராங்க.
ஆ காட்டுங்க.
வீட்டுக்கு தானே நிற்குது. எதிர்பார்க்க கூடுதலாக வீட்டுக்கு நிற்குது.
ஆ ஆ அப்போ மழை பெஞ்சாண்டது எது வரையும் தண்ணி உண்டது
இதுல சும்மா படுக்கிறது ரெண்டு மூணு பிள்ளைகளை, அங்கே நாலு பிள்ளைகளை இங்கே இவ்வளோ வந்து இவ்வளோ இவ்வளோ வந்து இவ்வளோ இங்கே அங்கே நிற்குதாங்க, அங்கே நிற்குது.
இதில்? இது வரையும் தண்ணி வேணா. ஆ ஆ அப்போ வீட்டுக்குள்ளேயே எவ்வளோ தண்ணி உண்டு வேணா? கஷ்டமா வீட்டாக்கு.
அண்ணா எப்படி கொசு இருக்காங்க?
ஆ
கொசு எப்படி?
ஓ my God.
நுழம்பு சரியா நுழம்பு.
முலாம் முலாம்.
அங்கே பாருங்க, அங்கே வீட்டுக்கு தானே இருக்கு, இங்கே தானே இருக்கு.
ம் பாருங்க, இப்பயுமே தண்ணி இருக்குது.
பாக்கெட் பாக்கெட் பாக்கெட்
இந்த பிள்ளைல வந்து இந்த கட்டில் இருக்கபடியா அதில் ஏறி இருக்கிறோம், குளிருக்கு ஏறி இருக்கிறோம்.
என்ன செய்யறது? எல்லாரும் வந்தபடி தான் நம்ம
பாருங்க, தண்ணி இப்பயுமே இருக்கு இந்த வீட்டில்.
பாருங்க பாருங்க, போங்க போகிறோம் போங்க. போய் உண்மை அழைச்சி போடுங்க. எல்லாரும் இதைத்தான் தெரியுமா? போங்க, உள்ளுக்கு போகிறோம் போங்க.
இங்கே அம்மா இங்கே பாருங்க, குசினியை பாருங்க, குசினி வர்ற பாட்டை பாருங்க. இந்த போல் உண்டு பாருங்க, எல்லாமே எப்படி இருக்குன்னு சொல்லி.
இதுக்கெல்லாம் படுக்கிற மாதிரி பிள்ளைகளை வீட்டு வேற அனுப்ப.
ம் ம் ஆமாம், இங்கே பாருங்க.
அங்கே தண்ணி பாருங்க, அங்கே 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 இருக்கு.
ஓ ஓ
பாருங்க, எடுத்து வைக்கிறேன்.
இஞ்சி எது கராங்க இஞ்சி சார் உடுப்பெல்லாம் சரி இஞ்சி தண்ணியை பாருங்க இங்க பாருங்க இஞ்சி உடுப்பெல்லாம் சரி இஞ்சி
இங்கே பாருங்க. ம் ம்
படிக்கணும் பாருங்க என்ன செய்யறது
இங்கே பாருங்க, உடுப்பு இது எல்லாமே இங்கே தண்ணியை பாருங்க பிடிக்கும்னு சொல்லி. கடவுளே, இது வீட்டுக்குள்ளேயே இங்கே கணுக்கால் வரையும் பாருங்க. இந்த பாதம் மறையிற அளவுக்கு இதுக்கு வீட்டுக்குள்ளேயே பாதம் மறையிற அளவுக்கு இருக்கு.
என்ன செய்யறது இப்போதைக்கு தான் எங்க அதான் மண் உதவி தான்.
ரைட், நாங்கள் சொல்கிறோம் பாப்போமா.
இப்படி தண்ணி வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா
அதுதான் வீட்டுக்குள்ளேயே பாதம் மறையுது.
நாங்கள் அவருக்கு வெறும் தானே இது போட்டு சார்
போட்டா ஓட்டு போட்டா ஓகே ஓகே. தங்கச்சி எத்தனை அமௌண்ட் பிடிக்கிங்க? தங்கச்சி நீங்கள்?
இது தனியாக எடுத்து வெளிநாட்டு உதவி கேட்போம் பார்க்குறேன்.
ஓகே ஓகே, சரி சரி.
அடுத்து உங்களுக்கு தேவைன்னா அவையிலூடாவே உங்களுக்கு என்ன தேவைப்படுது? உங்களுக்கு
எங்களுக்கு மண் பறக்க ஏதாவது செய்யுங்க மண்
இப்போ மனுகளை போட்டால் உங்களுக்கு
மண்டா ஃபுல்லாக பறிக்கிறேன்னா கணக்கு பேர் உதவி செய்யணும்.
ஆ
குறிப்பிட்ட மாதிரி உங்களோட வாசல்லேருந்து ரோட்டு மாதிரி ஒன்று போட்டு வெளியில் போகக்கூடிய மாதிரி செய்தால் நல்லா இருக்கும்.
ஆ ஆ அப்படி செய்வோமோ?
என்ன உங்களுக்கு இப்போ உதவி சார் யார்? இப்போ முதல்ல சாப்பாடு வந்ததா இன்றைக்கு?
சாப்பாடு தந்து கொண்டு வேறு தாரா
யார் வந்தது? டாக்டர் யார்?
உங்கள்கிட்ட இதால விருதண்டு
ஆ ரைட் ரைட். ஆ அந்த முதல்ல அண்ணா வந்தார் என்ன? சரி சரி. 3:30 இப்போ இரவு 3:30 வருதா?
விடிய பான் வாரம்
ஏண்டா இப்போ குசுனியை பார்த்தீங்கன்னா குசுனி இந்த எல்லாமே இருக்குது.
சமைக்க என்ன சமைக்க அதானே பாருங்க.
சமைக்கல என்ன செய்யணும்? அதான் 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 கட்டாயம் யார் யார் உதவி விவசாயி இது?
ம் இப்படி இதான் இப்படி கிடக்கு உண்மையாக தான் வேற இடம் இப்படி இல்லை பார்த்தீங்களா?
ம் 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 ம்
எங்க இரவானிக்கு போயிருப்பீங்களா? இப்படி தானே நின்றுது இல்லை பெருசானே.
இல்லை இல்லை, நான் இதோட வந்துட்டேன்.
நேரம் பொம்பளை பிள்ளைகள் வேலை வேலை தான் செய்யறது.
ஆ ரைட். உங்கள் வைஃப்?
உங்க போட்டாங்க வாங்க.
ஆ ரைட். 5 பேர் இருக்கா? 6 பேர் இருக்கா இருக்கீங்க இந்த வீட்டுக்குள்ளே?
ஆ.
சரி சரி. இங்கே பாருங்க, ஆடு எல்லாமே தண்ணி நடந்து போகுது பாருங்க. அதுக்கால உழைக்கிற மாடுகள்.
இந்த ஆடு என்ன ஆடு?
இது ஊராடு.
ஊராடு.
ஜமுனா பாரி என்ன ஜமுனா பாரி மட்டும் என்ன சொல்கிறது?
ஆட்டுல வந்து 2-3 ஜாதி இருக்கு.
ஆ ஆ சாண்டலாக தான் காட்டணும்.
சணல் ஆடு சணல் சணல் வெள்ளை ஆடு, சணல் ஆடு, ஊராடு அப்படின்றது.
ஓகே ஓகே ஆமாம். Right right right.
என்னம்மா நிலமர மனம் காணுமா?
ஐயோ அதுதான் இங்க பாருங்க எவ்வளோ கவலைப்படுறவன்.
பாசமாக வளர்க்குறீங்களா? தண்ணி விட தூக்கிட்டு போகிறீங்க.
ஆ
சின்ன பாரும்மா,
சரி ஓ.
ஓகே ஓகே.
இங்க பாருங்க இந்த மக்கள் படுற பாடு.
பார்த்தீங்கன்னா இந்த வீடு எல்லாமே வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி நிற்கிது. உங்களுக்கு இந்த இதுக்கு குசினிக்கெல்லாம் தண்ணி நிற்கிது, சமைக்க முடியாது. உங்களுக்கு வேறு இடம் உதவி கிடைக்குதா?
இல்லை, இப்போ தற்போதைய நிலைமைப்படி சாப்பாடு வந்து கொண்டிருக்கு.
ஓகே.
சாப்பாடு நாங்கள் இளைஞர்களாக சேர்ந்து ஒவ்வொரு இடத்துல இப்போ எங்களை தெரிஞ்சாக்கள்கிட்ட இருந்து உறவுகள், பழைய இளத்துறவுகள் இருந்து கதைச்சு கதைச்சு எடுத்துக்கொண்டிருக்கிறோம்.
ஆ right right.
வேறு ஆக்களால் எங்களை வேற இல்லை. இப்போ நாளைக்கு நாளாண்டைக்கெல்லாம் சாப்பாடு இல்லை.
ஆ ஆ
எங்களை தெரிஞ்சாக்கிட்ட நாங்கள் அடித்து கேட்டது அவ்வளோ பேரும் செய்துட்டினோம். இனி செய்ய போகிறாக்களும் தெரியலை, நீ அப்படி இப்படின்ட்டு.
ஓகே. நம்ம சில வீடுகள் பார்த்தோன்னா
இப்போ தற்போதைய நிலைமைக்கு அச்சுவேலி போலீஸ் நிலையத்தால் தான் சாப்பாடு உபகரணம் தந்தது. நாங்கள் அதை சமைச்சு நாங்கள் இங்கே கொடுக்குறோம்.
ஆ ரைட் ரைட். இங்கே உங்களுக்கு வேறு சமைக்க இடம் இருக்கா சமைக்கக்கூடிய?
எல்லாரும்
ஏன்னா இங்கே எல்லா இடமே இல்லைண்ணே.
இல்லை இல்லை, வேறு ஒரு வீட்டில் தான் சமைச்சு நாங்கள்.
ஆ right right.
அதுக்கான உரிய இடமும் இல்லை.
Okay okay.
இப்போ எத்தனை 3 நாள் ஆச்சு?
அவ்வளோ தண்ணி. 3 நாள்
3 நாள் தண்ணி வடிகள் அப்படியே இருக்கேனே.
அப்படியே தான் இருக்கு.
சும்மா சாதாரண மழைக்கே அப்படி நம்மளை வாரம் ரெண்டு இடம் பெரிய இது போல என்ன இந்த மாதிரி அப்படி
இல்லை இல்லை, இந்த சாதாரண மழைக்கு வரும், இவ்வளோத்துக்கு வராது.
இப்படி நிற்காது. ஆ ஆ
தண்ணி வரும் இப்படி இந்த லெவலில் இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ இந்த மாதிரி அப்படி பயங்கர பாதிப்பு என்ன?
ரோட்டுக்கு மங்கால இருக்கும். இந்த மாதிரி
ஓகே ஓகே.
பார்த்தீங்கன்னா மக்களுக்கு சாப்பாடு கொடுக்கப்பட்டு
வாகரவத்தை பெரிய பொக்கணை என்ன பாருங்க, எவ்வளவு பள்ளமான இடம்னு சொல்லி தண்ணி வந்து இன்னுமே வடிக்கல. இந்த வீடுகளை பாருங்க எப்படின்னு சொல்லி.
எப்படி இடமெல்லாம் இருக்குப்பா யாழ்ப்பாணத்தில் பாத்தி.
உங்களுக்கு எப்போ தெரியும் யாழ்ப்பாணத்தில் எப்படி இடங்கள் இருக்குன்னு சொல்லி. பாருங்க, டாக்டர் உதவி செஞ்சு வர நாங்கள் இப்போ டாக்டரை கண்டிருக்கிறோம்.
விலங்கு இல்லையா?
வேற வேற வீடுகளில் போய்
நெருப்புள்ள அமிர்தசிங்கம். 73 வருஷம் இங்கே இருக்கிறோம்.
ஓகே.
மாறவை எல்லாரும் வந்து வந்து பார்த்துட்டு போயினோம். நாங்கள் வழியாக ஓட்டு போட்டு தருவோம், மற்றது காணிகள் அப்படி இதெல்லாம் செய்து தருவோம் என்று சொல்லி போட்டு போயின மொழியாக ஒன்றும் செய்து தாரில்லை. வந்து வந்து மற்ற லட்சம் தேர்தலுக்கு காட்டு கொண்டு வந்து தெரிவினோம்.
நல்ல வேலை இனி
லட்சம் தேர்தல்கள் எல்லாரும் வந்து வந்து செல்வினம், அது செய்வோம் இது செய்வோம். அது வேண்ட உடனே இந்த பக்கம் திரும்பி பார்க்குறதும் இல்லை, வாரதும் இல்லை.
பாறையில். ம் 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 ம்
பேருந்து ஆறில் வந்து சில நேரம் வந்தால் சில பேர் ஓ இன்றைக்கு அவர் வந்தார், வந்து பார்த்துட்டு போகிறார். அவரான் பண்ணிட்டவர் சாவச்சேரி அர்ச்சனா.
டாக்டர் அர்ச்சனா. ம்
அவருக்கு எங்களுடைய ஆக்கள் நான் சொல்லி கூட போட்டு புட பண்ணேன்.
ஆ ஆ ஆ ரைட், வந்து கட்டாயம் உதவி செய்வார்.
அதான் நான் அவர் இன்றைக்கு இங்கே வந்தவர் உதவி செய்யறோன்னு சொல்லி கிடக்குங்க.
Okay okay,
அப்படியான ஆக்கள் வந்து செய்யறென்றால் நாங்கள் உரிமையாக்கி எல்லாம் செய்வோம்.
அது சரியா. ம் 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 ம்
இப்போ இங்கே இப்போ தண்ணி முட்டிட்டு வந்து பார்த்தார். வந்து பார்த்து எல்லாம் தண்ணி பற்றினோன்னு தாங்கள் தான் வந்து எல்லாம் கடமையெல்லாம் முழுக்க வழியாக செய்கிறோன்னு சொல்லியாச்சு. எனக்கு முன்னாடி சாவச்சேரிக்கு என்ன பிரச்சனை கிடக்கு, தண்ணி பார்த்தா பிரச்சனை கதை அங்கே கதைக்கிறதுக்கு விருப்பம்.
ம் ம் ஆ ரைட் ரைட்.
ஆ ஆ
வந்தெல்லாம் கதைச்சு இந்த இடத்தை அவரை கொண்டு எல்லாம் செய்விக்க போகிறோம்.
Okay okay ஓகே ஓகே.
சரி, ரைட்.
இது உங்களோட வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துட்டேன். உங்களோட வீட்டுக்குள்ளே எல்லாம் இது உங்களோட இதான் உங்களோட வீடு. ஆ ஆ வீட்டுக்குள்ளே எல்லாம் தண்ணி என்ன?
ஓ,
ஆ ஆ அப்போ என்ன உங்களுக்கு இப்போ இன்றைக்கு மதியம் எல்லாம் என்ன உணவு சாப்பாடு வந்துச்சா?
இன்றைக்கு போலீஸு சாமான் கொடுத்து, அச்சுவேலி போலீஸு சாமான் கொடுத்து இன்றைக்கு புறாந்தைக்காய் வச்சு பொடிகள் சமைச்சு எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துக்கிறாங்க.
ஆ அச்சுவேலி போலீஸ். ஆ ஆ ஆ Right right. நேற்று எதுனா மேலே இருந்தது?
நேற்றைக்கு நீர்வேலி பொடிகள் ரெண்டு இடத்துக்கு பொடிகள் குழம்பு பார்சல் சாப்பாடு.
ஆ ஆ ஆ ஆ ஆ Right right.
பின்னேரம் போலீஸ்காரர் பான்
ஓகே ஓகே. சரி சரி.
ஆட்டோவில் வந்து தந்தவர்.
ஆ right right.
அப்படி அப்படியே தெரியணும்.
ஆ ஆ
தண்ணி வத்த மட்டும் தெரியணும்.
Right right. தண்ணி அன்னைக்கு நம்ம ஒரு 2-3 நாள் செல்லும் போல தண்ணி பார்த்தானே?
10 நாள் 15 நாள் செல்லும்.
ஓ என்ன இப்படி வீட்டுக்குள்ளேயே குசுனிக்கே இன்னும் தண்ணி சில வீடுகள் பார்த்தா குசுனிக்குள்ளேயே தண்ணி நிற்கிது, இன்னும் குறையே இல்லை.
தண்ணி எனி போக பிறகு ஈரம் ஒரு தேத்தண்ணி வைக்கலாம்,
ம் ஆமாம். ஓ ஓ ம் ம் ம்
சமைக்கலாம். அப்போ சனம் அங்கே பார்த்துட்டு தான் சாப்பாடு அனுப்பி கொண்டிருக்கிறோம், சமைக்கலாம்.
அனுப்பி கொண்டிருக்க. ம் ம் ம்
நாங்கள் ரோட்டில் இருக்கிறோம் பகலில்.
அதில் பார்த்தேன் நான் பிரேக்கு பார்த்தேன் நாங்கள் அகலண்டு அதில்.
இரவில வீட்டில் இப்போ எனக்கு இருந்தாலும் யோசனை நித்திர வராது.
ஓ ஓ ஓ
யோசிச்சு யோசிச்சு லைட் அடிச்சு விட்டு யோசிச்சு லைட்டு தண்ணி வருதோ வருதோ வந்துட்டு பிடிச்சி பிடிச்சி ஆச்சல ஆச்சல பார்த்து ஓடியா.
ம் ம் ம்
மண் சாக்கு வாசலுக்கு அணை கட்டி கிடக்கு, தண்ணி வராமல் மண் சாக்கு ரவாய்க்கில் மண் போட்டு மணல் போட்டு எல்லாம் வரம்பு மாதிரி எல்லாம் கட்டி கிடக்கு, உள்ளுக்கு தண்ணி வருமா.
ஆ ஆ ஆ ஆ ஆ கட்டி வச்சுக்கிங்க. ம் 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 இந்த கிராமத்தில் எவ்வளோ குடும்பங்கள் இருக்கணும்?
61 குடும்பமோ, 61 குடும்பம்.
61 குடும்பங்கள் இருக்கேன். ரைட் ரைட். 61 குடும்பம் இதே நிலைமை இருக்கணும் என்ன?
ஓ, இதே நிலைமை தான் இருக்கு.
சரி சரி.
61 குடும்பம்.
ஓகே ஐயா, உதவி கிடைக்கும் ஐயா.
சரி சரி.
சரி ஐயா, ஓகே ஓகே. நன்றி ஐயா.